نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه أن ناسا من أصحاب رسول الله صلى الله عليه وسلم كانوا في سفر فمروا بحي من أحياء العربية فاستضافوهم فلم يضيفوهم، فقالوا لهم: هل فيكم راق؟ فإن سيد الحي لديع أو مصاب، إلى آخره. وقال النبي صلى الله عليه وسلم. صدق رسول الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் ஓதி பார்க்கக்கூடியதற்காக வேண்டி ஊதியம் பெறுகின்றார்களே, இது கூடுமா கூடாதா? அதற்காக வேண்டி அதை தேடிக்கொள்வது, அதை உண்பது ஹலாலா ஹராமா என்பதை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களில் சிலர் ஒரு பயணத்தின் போது ஒரு அரபு குலத்தை கடந்து சென்றார்கள். அவர்கள் அக்குலத்தாரிடம் விருந்தளிக்குமாறு கோரியும் அவர்கள் விருந்தளிக்கவில்லை, முன்வரவில்லை. இந்நிலையில் அக்குலத்தாரின் தலைவர்களுக்கு தேள் கொட்டி விட்டது. அப்போது அவர்கள் நபி தோழர்களிடம், உங்களுடைய ஓதி பார்ப்பவர் எவரும் இருக்கிறாரா? ஏனெனில் எங்கள் குலத்தின் தலைவர் தேள் கடிக்கு உள்ளாகி இருக்கிறார் என்று கூறினார்கள். அப்போது நபி தோழர்களில் ஒருவர் ஆம் என்று கூறிவிட்டு அவர்களிடம் சென்று அவருக்கு அல் ஃபாத்திஹா அத்தியாயத்தின் மூலம் ஓதி பார்த்தார். உடனே அவர் குணமடைந்தார். ஓதி பார்த்த நபி தோழருக்கு ஒரு ஆட்டு மந்தை சன்மானமாக கொடுக்கப்பட்டது. அத்தோழர் அதை ஏற்க மறுத்துவிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இது பற்றி கூறிய அனுமதி வராத வரை நான் ஏற்க மாட்டேன் என்று கூறிவிட்டார். அவ்வாறு அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தெரிவித்தார். அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் மீது ஆணையாக அல் ஃபாத்திஹாவின் மூலம்தான் நான் ஓதி பார்த்தேன் என்று கூறினார். இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்னகைத்தார்கள். மேலும் அது அந்த அத்தியாயம் ஓதி பார்க்க தகுந்தது என்பது உமக்கு எப்படி தெரியும் என்று கேட்டுவிட்டு அவர்களிடமிருந்து அந்த சன்மானத்தை பெற்றுக் கொள்ளுங்கள், உங்களுடன் எனக்கும் அதில் ஒரு பங்கு கொடுங்கள் என்று சொன்னார்கள்.
அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த ஒரு ஹதீஸ் தொடர்ச்சியாக இரண்டு நபித்தோழர்களின் வாயிலாக அறிவிக்கக்கூடிய ஹதீஸ்களாக, இரண்டு மூன்று நபித்தோழர்களின் வாயிலாக அறிவிக்கக்கூடிய ஹதீஸாக வருகின்றது.
இப்ப இதன் மூலியமாக இதை வைத்துதான் ஓதி கொடுக்கக்கூடியதற்கு, இமாமத்துடைய காரியத்திற்கு அனைத்திற்கும் இன்று ஊதியம் என்பது பெறக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஏன்னா அதற்காக வேண்டி ஓதி பார்த்ததற்காக அந்த குர்ஆனையோ அல்லது அந்த குர்ஆனுடைய வசனங்களையோ இவர்கள் விலை பேசவில்லை. அது நம்ம ஒண்ணு தெளிவா விளங்கணும். இவர் ஓதி பார்த்ததற்காக வேண்டி, ஓதிய சூறாவிற்காக வேண்டி கொடுக்கப்படவில்லை, ஓதி பார்த்ததற்காக வேண்டி கொடுக்கப்பட்டது இந்த ஒரு ஆட்டு மந்தை சன்மானமாக. அவருக்கு குணமடைஞ்சிருச்சுன்னா அந்த சந்தோஷத்துல அவங்க கொடுத்தாங்க. அதனாலதான் அந்த ஆடை ரசூலுல்லாஹி வாங்கிக்கலாம். அதை வாங்கிக்கிறது மாத்திரம் இல்ல, அதுல பரக்கத்து இருக்குங்கிறத சொல்லாம ரசூலுல்லாஹி சொல்றாங்க. இதுக்கு விளக்கம் எழுதக்கூடிய முஹத்திஸீன்கள் சொல்லும் பொழுது, ஏன் ரசூலுல்லாஹி கேட்டாங்க எனக்கு ஒரு பங்கு கொடுங்க அப்படின்னா, இதன் மூலமாக கிடைக்கக்கூடியது இருக்கின்றது, இது பரக்கத்து மிக்க ஒரு பணம், பரக்கத்து மிக்க ஒரு அன்பளிப்பு. அது அதில் இருந்து அந்த பரக்கத்தை நாமும் அடைய வேண்டும் எனக்கூடிய ஒரு எண்ணத்தில் ரசூலுல்லாஹி இருந்தாங்க. எனக்கு ஒரு அதுல இருந்து ஒரு துண்டை எனக்கு கொடுங்க, சாப்பிடலாம் அப்படிங்கிறத அந்த இடத்துல வலியுறுத்தும் விதமாக ரசூலுல்லாஹி செஞ்சாங்க. அதனால இன்னைக்கு ஓதி கொடுக்கக்கூடியதற்கும் நீங்க ஹதியா வாங்கலாம், சம்பளம் வாங்கலாம் அப்படிங்கிற இதுல வர்றோம். இதை வந்து நான் இவ்வளவு குர்ஆன் ஓதி, நான் இவ்வளவு இது ஓதி கொடுத்திருக்கேன், அதற்காக எனக்கு கொடுங்கன்னு சொன்னா அது கூடாது. வித்தியாசம் ரெண்டுக்கு இருக்கு. குர்ஆனிற்காக வேண்டியோ அல்லது இதற்காக வேண்டி என்று சொல்லப்பட்டு வாங்கப்பட்டால் அது கூடாது.
செஞ்சிருக்கேன் பார்த்து செய்யுங்க. நீங்க நான் இருக்கிற ஒரு மாசமா இங்க வேலை செய்யறோம், இத்தனை நாள் வேலை செய்யறோம், அதற்காக வேண்டி எனக்கு ஊதியம் கொடுங்க, எனக்காக வேண்டி இவ்வளவு கொடுங்க அப்படின்னு கேட்கறதுக்கு இது கூடும். ரெண்டுக்குள்ள வித்தியாசம். இது ஓதி இருக்குன்னு சொல்லி அந்த ஓதுவதையோ ஓதி கொடுக்கப்பட்டதையோ சொல்லி கேட்டு வாங்கக்கூடிய சமயத்தில் அது கூடாமல் போய்விடும். அதற்காக வேண்டி செலவழிக்கப்பட்ட நேரத்தை சொல்லி நாம் கேட்கக்கூடிய சமயத்தில் நம்ம அது கூடுமான ஒன்றாக ஆகிவிடும். ரெண்டுக்குள்ள வித்தியாசம் தான். அடுத்து இந்த ஓதி பார்க்கக்கூடியதுலேயே விஷயங்கள்ல சாதாரணமா வந்து நமக்கு திடீர்னு ஒரு வலி ஏற்படுது, ஒரு இடத்துல ஒரு வலி ஏற்படுறதுக்கு நார்மலாகவே இந்த துஆக்களை ஓதுறது சிறந்ததாக இருக்குது. சில பேருக்கு மூளையில் இங்கு கை வைத்தவர்களாக ஓதுவாங்க, இங்க நெஞ்சில கை வச்சதாக ஓதுவாங்க. ஏன்னா முக்கியமாக இருக்கக்கூடிய உறுப்புகள் மனிதனுக்கு மூளையும் ஹார்ட்டும். அதனால அதுல வச்சு ஓதக்கூடியதை நம்ம பார்த்திருப்போம். இதுக்கு ரசூலுல்லாஹி சொல்லி கொடுத்த ஹதீஸ் தான் அதற்கு ஒரு ஆதாரமாக இருக்கு. உஸ்மான் இப்னு அபி அல் அஸ்ராரி ரலியல்லாஹு தஆலா அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து தாம் இஸ்லாத்தை தழுவியது முதல் எமது உடலில் வலி ஏற்பட்டுள்ளதாக முறையிட்டார்கள். எனக்கு வலிக்குது, உடம்பெல்லாம் வலிக்குது, இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு முன்னாடி எனக்கு உடம்பு வலி ஒரு மாதிரியா இருக்கு யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொன்ன உடனே அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீர் உமது உடலின் வலியுள்ள இடத்தில் கையை வைத்து பிஸ்மில்லா என்று மூன்று சொல்லணும். பிஸ்மில்லா, பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம், பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம், பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் மூன்று சொல்லிட்டு அடுத்து 7 முறைகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓத சொல்றாங்க. அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு எனக்குரிய துஆவை ரசூலுல்லாஹி 7 முறைகள் நீங்கள் ஓதி என்ன செய்யுங்க, ஓதுங்க. அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா உஜிது வ உஹாதிது எனக்குரியதை ரசூலுல்லாஹி சொல்லி தர்றாங்க. இதை நீங்க சொல்லுங்க, சொல்லி ஓதிக்கிங்க அப்படின்னு சொல்றாங்க. இதோடைய பொருள் என்ன? நான் அல்லாஹ்விடம் அவனது ஆற்றலை முன்வைத்து நான் தற்போது உணர்கின்ற தீமைகளில் இருந்தும் எதிர்காலத்தில் ஏற்பட்டுவிடக் கூடாது என நான் அஞ்சுகின்ற தீமையில் இருந்தும் பாதுகாவல் கோருகின்றேன் எனக்குரிய பொருள் கொண்டது இந்த துவாவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி சொல்லியிருக்காங்க. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி புரிந்து நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லவர்களாக ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.